பட்டன் வச்சு தைப்போம்ல, அந்த ஜாக்கெட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? இந்த கொக்கியை விட பட்டன் கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஏன்னா அது பட்டன் கட்டி இந்த காஜா கட்டுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அதிகம். ஆனால் பட்டன் ஜாக்கெட் வந்து வராது. ஓகேங்களா? கம்மியாக தான் வரும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஓகே, இப்படி ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுட்டு கீழே வந்து ஒரு இன்ச் இல்லைன்னா 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் கிளாத் விட்டுக்குங்க. ஓகேவா? ஏன்னா மடக்கி அடிக்கிறதுக்காக ஸ்லீவில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவ் கட் பண்ணுறேன். பாருங்க, இந்த இடம் மடித்து அடிக்கிறதுக்காக இந்த கிளாத் விட்டுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே தான் நம்ம ப்ளவுஸு சாரி கை வந்து நம்ம மார்க் பண்ணணும். சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கோங்க. கையோட உயரம் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கும் சேர்த்து ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைடு அளவு மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு லைன் உள்ள தையலுக்கும் சேர்த்து ஒரு 2 இன்ச் விட்டுலாம். விட்டுட்டு இந்த இடத்துல இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன். ஓகேவா? ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இங்கே ஒரு 2லேருந்து 2.25. ஓகேவா? இது வரையும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வளைச்சி இந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருங்க. ஓகேவா? இவ்வளோதான் ஸ்லீவ், ரொம்ப ஈஸிங்க. ஓகேவா? இப்போ குடஞ்சி கட் பண்ணுறது ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு. ஓகேவா? 1/4 இன்ச்லேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணுவோம். அதுக்காக வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? இப்போ ஸ்லீவ் வரைஞ்சாச்சு. ஸ்லீவ் கட் பண்ணிடலாமா? ஓகே, இந்த இடத்துல இப்படி கிராஸாக கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துருங்க. எதுக்காகனா இதை இப்படி மடக்கி வைக்கும்போது இது கரெக்டாக வந்துடும், அதனால தான். இப்போ இந்த இடத்துல ஒரு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் ஜாயிண்ட் வரும்ல, அந்த இடத்துல ஒரு அர்க்கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டு அங்கே ஒரு அர்க்கட். ஓகேவா? பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவை விரிச்சிடுங்க. விரிச்சிட்டு குடஞ்சி கட் பண்ணி வரைஞ்சிருக்கோம்ல, அதை கட் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ இங்கே ஒரு அர்க்கட். ரொம்ப உள்ளெல்லாம் குடஞ்சி போக வேண்டாம், இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேவா? ஸ்லீவோட சென்டர் வரையெல்லாம் குடைய வேண்டாம், இதோட போதுமானது. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. ஓகேவா? Next back piece front piece cut பண்ணிடலாம். இந்த ஜாக்கெட் வந்து கொடுத்து ஒரு 4 நாள் ஆச்சுங்க. ஓகேங்களா? 4 நாள் இருக்கும். ஆனால் ஒரு வாரத்தில் கேட்டாங்க, ஒரு 5 நாள் நான் வந்து மார்க் பண்ணி வச்சேன். 1 வீக்குன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஒரு நாள் முன்னாடியே நம்ம மார்க் பண்ணி வச்சிட்டோம்னா தான் நம்ம எடுத்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு அதை தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். ஏன்னா மற்ற ப்ளவுஸ் அர்ஜென்ட் வந்ததுன்னா இது ஓரம் கட்டிடுவோம். அதனால் ஒரு 2 நாள் முன்னாடியே மார்க் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்து கீழே மடக்கி அடிப்போம் தெரியுமா, அதுக்காக நான் ஒரு 1.25 இன்ச் விட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த இடம் பேக் சைடு. ஓகேவா? இப்போ இது ப்ளவுஸோட ஹைட் என்னவோ அதை மார்க் பண்ணிடுங்க. மேலே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த கிளாத்தை அப்படியே தூக்கி முன்னாடி போட போகிறோம். ஓகே, இப்போ பேக் பீஸில் என்ன அளவு இருக்கோ அதை நம்ம மேலே வரைஞ்சிக்கலாம். அப்போ தான் ப்ளவுஸோட இறக்கம் என்னன்னு நம்மளுக்கு மேலே தெரியும். ஓகேங்களா?
ப்ளவுஸை நாலாக மடிச்சுட்டு போடுங்க. இந்த லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இந்த அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இப்படி சைடு மார்க் பண்ணிக்கோங்க. என்ன அளவு வருதோ அது சைடு மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1 இன்ச். ஓகேவா? இப்போ இங்கே கீழேருந்து இந்த சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வரையும் மார்க் பண்ணுங்கள். மேலே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச். ஓகேவா? இப்போ இதில் பேக் பீஸ். ஓகேவா? பேக் பீஸோட அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு அதையும் மார்க் பண்ணிவிட்டு மேலே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ இதுதான் வந்து ஷோல்டரோட ரெடி அளவு. ஏன்னா இந்த இடம் வந்து சைடு வந்து அப் அண்ட் டவுன் போகுது, அதனால தான் இந்த இடத்துல ரெடி அளவு என்னவோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்காக இது. ஓகேவா? ரெடி அளவு என்னவோ அதை நான் மார்க் பண்ணிட்டேன். ஓகேவா? இது பேக் பீஸோட அளவு. இப்போ ஃப்ரண்ட் பீஸோட அளவு எப்படி மார்க் பண்ணுறதுன்னா, இந்த பேக் பீஸ் அப்படியே இப்படி எடுத்துட்டிங்கன்னா உள்ள ஃப்ரண்ட் பீஸ் இருக்கா, இப்போ இந்த அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டு வந்து இங்கே ஒரு 1/4 இன்ச் மடக்கி போயிடும், அதனால் இந்த மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வரையும் என்ன அளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைங்க. எதுக்காகனா இந்த டாட்லாம் பிடிக்கிறதுக்காக. இப்போ இந்த சைடில் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வரையும் என்ன அளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் விட்டாச்சு. ஓகேவா? இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து பட்டி சென்ட்ரு டாட் வரையும் என்ன இறக்கம் இருக்கோ அதை அப்படியே அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கும் சேர்த்து ஒரு 1/4 இன்ச் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த பாருங்கள், இந்த அளவு இருக்குல்ல, இது நம்மளுக்கு தேவை. இதோட அளவு என்னன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு உள்ள டாட் வந்து ஒரு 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 இன்ச்சும் ஒரு கோடும் இருக்குது. ஓகேவா? அதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த டாட்லேருந்து சைடு ஜாயிண்ட் வரையும் எவ்வளோ அளவு இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா தான் வருது. ஓகேவா? அதனால் பிரச்சனை இல்லை, ஒன்றாவே போட்டு கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து ஷோல்டரோட ரெடி அளவு. அப்போ இங்கே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து விடணும், இங்கேயும் தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விடணும். ஓகேவா?
ஓகே, இப்போ சைடு அளவு மார்க் பண்ணியிருக்குங்க. உள்ள தையலுக்காக ஒரு 2 இன்ச். இப்போ இந்த இடத்துல தான் இது வந்து டாட்டோட இறக்கம். இப்போ இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு லைன் போடுங்க. அதே மாதிரி சேம் இங்கேருந்து சைடில் லைன் ஒரு லைன் போட்டுருங்க. ஓகேவா? இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு. ஓகேவா? இது வந்து ஆம்ஹோல் அளவு. இப்போ ஆம்ஹோல் செக் பண்ணிடலாமா? ஆம்ஹோலும் நெக்கும் வந்து செக் பண்ணிடுங்க. ஓகே, கரெக்டாக இருக்குது. அளவு கரெக்டாக இருக்குது. ஓகே, இங்கே ஒரு 1/4 இன்ச் லெஸ் ஆகிடும். ஓகேவா? கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? Shalu, Shalu hi Shalu. Okay, அடுத்து Lakshmi hi, Nirmala hi, Chandrappa HP hi hi. Okay, இப்போ கட் பண்ணிடலாமா? கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து கட் கொடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இது பேக்கோட அளவு. ஃப்ரண்ட்டோட அளவு வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு உள்ளே குடஞ்சி கட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ கட் கொடுத்துடலாம். ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுங்க. ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கட் கொடுங்க. பேக் பீஸை சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது எக்காரணத்தை கொண்டு. ஓகேங்களா? ஏன்னா பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ஒன்றா கட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிடும். ஓகேவா? இப்போ சைடு அளவு வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே அளவு தான். ஆனால் எல்லா ப்ளவுஸ்லேயுமே ஒரே அளவு வரும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. இப்போ குடஞ்சி கட் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே வந்து வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் இப்போ பேக் பீஸும் இருக்குது.
இப்போ ஷோல்டரோட சென்டர் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே மடக்கி எந்த அளவுக்கு நம்ம தையலுக்காக விட்டுருக்கோமோ அந்த இடத்துல ஒரு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு நெக் வந்து கட் பண்ணிடலாம். Okay. Shanthi Shanthi hi. RK Haribabu Haribabu hi. இப்போ ஃப்ரண்ட் பீஸை இப்படி கட் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த ஃப்ரண்ட் பீஸை மட்டும் இப்படி மடக்கிடுங்க. இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணோம்ல கழுத்து, அதுக்காக இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு இந்த இடத்துல ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போடுங்க. ஓகேவா? போட்டால் இதுதான் வந்து பின் கழுத்து. ஓகே, இதில் ஒரு ரவுண்ட் வரைஞ்சிட்டு நம்ம பேக் கழுத்து கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த ஷோல்டர் வந்து இப்படி கட் பண்ணிடுங்க. இது வந்து கொக்கிப்பட்டி, சாரி கொக்கிப்பட்டி இல்லை, பட்டன் பீஸ். இது பட்டன் பீஸ் காஜா பீஸ்க்காக இந்த கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஆனால் இந்த ஃப்ரண்ட்டில் குடஞ்சி கட் பண்ணல, அதனால் இந்த ஃப்ரண்ட் பீஸை மட்டும் இப்படி முன்னாடி இறக்கிக்குங்க. ஏன்னா பேக் பீஸையும் சேர்த்து கட் பண்ணிடுவோம், அதனால தான் இந்த இடத்துல லைட்டாக குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவும் கட் பண்ணிவிட்டோம். ஃப்ரண்ட் பீஸு, பேக் பீஸு, கொக்கி பட்டி, சாரி பட்டன் பீஸு தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம பட்டி பீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தாராளமாக இருக்குது. எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஓகே, இப்போ இது பட்டி பீஸு, ஸ்லீவு. இன்னும் நம்ம கழுத்து பீஸ் மட்டும் கட் பண்ணலை. ஓகேங்களா? கழுத்து பீஸ் மட்டும் நம்ம கட் கொடுத்துடலாம். கழுத்து பீஸ் கிராஸ் பீஸ் தான் கொடுக்கணும்.
ஓகே, இப்போ இது வந்து போதும். இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் தான் இது. இதோட வச்சிடலாம் நம்ம. ஓகேவா? வச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, அதோட வச்சிடலாம். ஓகே, ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.